அதாவது coffee, அதில் இருக்க caffeine நமக்கு நல்லதா? மூளையினுடைய செல்களில் இருக்கிற மாற்றங்கள் தான் இது மாதிரி சிந்தனைகளை உருவாக்குதுன்னு சொல்கிறாங்க. இருதய நோய்கள் மற்றும் சில புற்றுநோய்கள் அபாயத்தை குறைக்கிறதுல இதில் பங்கு இருக்குது, காஃபினோட பங்கு இருக்குது. ஸோ coffee நல்லது தான், ஆனால் அளவோடு. Tamilagam Times நேயர்களுக்கு வணக்கம். இப்போது உற்சாகமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறேன். coffee பிரியர்கள் உலகெங்கும் இருக்கிறார்கள். அந்த coffee எங்கே உருவானது, எங்கேருந்து வந்தது, இந்த விஷயங்கள்லாம் ஏற்கனவே நீங்கள் பரவலாக வலைதளங்கள்லையோ மற்ற புத்தகங்கள் மூலமோ நீங்கள் படிச்சிருக்கலாம். இந்த காஃபின் நம்ம உடம்புக்கு, அதாவது coffee, அதில் இருக்க caffeine நமக்கு நல்லதா? அப்படி நல்லதுன்னா என்ன நன்மை செய்யுது, இது எப்படி என்ன விதமான உடல் மாற்றங்களை உண்டு செய்யுது அப்படிங்கிறப்போ பல வியக்கு தகுந்த விஷயங்கள் இதுலேருந்து வருது. காஃபியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கும் போது முதலாவதாக அறிவியல் அந்த தத்துவ பேராசிரியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பெரிய இந்த அமெரிக்காவுடைய ஆய்வு இதில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க, முதலாளித்துவம், ஜேர்னலிசம், இந்த இசங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் ஒரு மனிதருக்கு அறிவை தூண்டக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே சாதாரணமாக வந்துடல. காஃபின்ற அந்த coffee உள்ளே போனதுக்கப்புறம் நடக்கிற ஒரு மூளையினுடைய செல்களில் இருக்கிற மாற்றங்கள் தான் இது மாதிரி சிந்தனைகளை உருவாக்குதுன்னு சொல்கிறாங்க. காஃபி குடிக்கிறதுனால இந்த coffee உள்ளே போய், அப்படி coffee உள்ளே போயிட்டு இவ்வளோ சிந்தனைகள் உருவாக்குமா? ஆம். சிந்தனைகள் உருவாகும் இடம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மூளையினுடைய மூளை செல் நரம்புகளுக்கு, மூளையினுடைய செல் நரம்புகளில் சிந்தனை உருவாகிறது. அந்த சிந்தனை உருவாகக்கூடிய செல் நரம்புகள், மூளை நரம்பு செல்களில் அல்லது மூளையினுடைய அந்த செல்களில் சிந்தனை எங்கே உருவாகுது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது இன்னும் அறிவியல் அந்த பக்கம் போகலை நினைக்கிறேன் நான் அறிந்த வரை. ஆனால் இந்த சிந்தனையை மாற்றக்கூடிய கெமிக்கல்ஸ், வேதியியல் பொருட்கள், இவைகள் உள்ளே போய் ஏதோ ஒன்று பண்ணி ஏதோ ஒரு இதை பண்ணியிருந்தேன். சரி, இதை பற்றி கூட என்னோடய காணொலியில் வலைதளத்தில் Tamilagam Times சேனலில் நீங்கள் அந்த கடவுள் படைத்த Pre-programmed Computers, கடவுச் சொல் மறந்த கணினிகள், உங்களுக்குள் இருக்கும் ஒரு ஜெராக்ஸ் மெஷின், இந்த மாதிரி இதெல்லாம் நான் பேசியிருக்கேன். அதுலேயே இந்த காஃபின்னு போய் மூளையில் என்ன பண்ணுதுங்கிறதும் அதில் போய் ஒரு விதத்தில் சேரும். ஓகே, இப்போ நம்ம இதுக்கு வருவோம். இந்த காஃபி குடிக்கிறதுனால பல சிந்தனை உருவாக்கங்கள் அதில் தான் உருவாகியிருக்கிறதா ஒரு ஆய்வு. சாதாரணமாகலாம் உருவாகிடல. ஜனநாயகம், முதலாளித்துவம், இந்த இசம் அந்த இசம், இதெல்லாம் மூளைக்குள்ளே ஏற்படுற ஒரு ரசாயன மாற்றங்கள், ஒரு சிந்தனை உருவாக்கம். இதுக்கு காஃபி உதவுதுன்னு சொல்கிறாங்க. காஃபி இவ்வளோ பெரிய உதவி பண்ணுதா? சரி, அது எப்படி போய் காஃபி சார் அந்த காஃபியை வந்து நம்ம வேறு இது இப்போ சின்ன குறிப்பிட்டு சொல்கிறதா இருந்தால், விளையாட்டு வீரர்கள் வந்து அவங்களுடைய உற்சாகம் குறையுது, ஏதோ அவங்களுக்கு வந்து ஒரு இதாக இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு மந்த நிலை ஏற்படுது அப்படின்னு சொன்னால் காஃபி குடித்தா சரியாயிருது. ஸோ காஃபின்னு அந்த வேலையை உண்டு பண்ணுது. அப்போ இவ்வளவும் நன்மைகளையும் சிந்தனையை வளர்த்து கொடுக்குது, விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு ஊக்க இதாக இருக்குது. அப்போ இவ்வளோத்தையும் செய்கிற காஃபி ஏதோ ஒரு ஒரு தீங்கும் செய்யும் இல்லையா, எந்த பொருளுக்கும் இல்லை ஒரு இதுபடி. அப்படி பார்த்தீங்கன்னா காஃபி நம்ம உடம்புக்கு எந்த அளவுக்கு தேவைங்கிறது நீங்கள் அதில் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதை தீங்கை நம்ம தவிர்த்தரலாம். 2 கப்புலேருந்து 5 கப்பு ஒரு நாளைக்கு நீங்கள் காஃபி சாப்பிட்டுக்கலாம். காலையில் காஃபி சாப்பிடலாம், ஏன்னா அந்த சிந்தனை ஓட்டத்தை தூண்டுறது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஃபியுடைய தேவை வந்து மதியம் காஃபி குடிப்பதை தவிர்ப்பது நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது தூக்கத்தை தடுக்கிறது, வேறு சில ரசாயன மாற்றங்கள் ஒன்று போடும். மதியம் வந்து நீங்கள் உங்கள் உடல்லேருந்து வெப்பம் வெளியேறுற நேரம், நீங்கள் நாள் முழுத வேலை செஞ்சால் அந்த வெப்பம் உடலை ஏற்படுது இல்லையா, வேலை செய்யும்போது ஏற்படுற வெப்பம், இந்த வெப்பம் வெளியேறுற நேரம் தான் மதியம். அதனால தான் உங்களுக்கு கொஞ்சம் டயர்டாக தூக்கம் வருது. அந்த தூக்கம் உங்களுடைய நன்மை, அது குறைந்த அளவு ஒரு அரை மணி நேரம் இல்லை 45 நிமிஷம் பண்ணிக்கலாம். இந்த டயத்தில் காஃபி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா காஃபி வந்து உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது, சிந்தனையை தூண்டக்கூடியது. ஸோ மதிய நேரம் மட்டும் காஃபி தவிர்த்துக்கலாம் அப்படின்னு. சரி, இந்த காஃபி வந்து ஒரு நாளைக்கு 2 பில்லியன் கோப்பைகளுக்கு மேல் நுகரப்படுகிறது உலகம் பூரா. 2 பில்லியன், ஆண்டுக்கு 90 பில்லியன் அமெரிக்கன் டாலர்கள் என்ற அளவில் இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னா 75,000 கோடி தொழில்துறைக்கு பங்களிக்குது. 90 பில்லியன். சரி, இந்த காஃபியில் இது காஃபி போய் உடலில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னா, சரினா இதை என்ன பண்ணுது, காஃபி நம்ம குடித்த உடனே இந்த caffeine செரிமான உழைப்பு, அதாவது டைஜஷன் பண்ணுற அமைப்பு வழியாக போய் குடல் வழியாக ரத்த ஓட்டத்தில் உறிஞ்சப்படுது. டைஜஷன் போகுது, அங்கேருந்து குடல் வழியாக ரத்தத்தில் போகக்கூடிய சில, அது மெடிக்கல் ரீசன்ஸ்.
செரிமானமான சில பொருட்கள் வந்து குடல்கள் தான் அதை ஈர்த்து ரத்தத்துக்கு கொடுக்கும் அப்படின்னு ஒரு அறிவியல் உண்டு. அது மருத்துவர்களுக்கு தெரியும். அந்த வழியே தான் இதுவும் போகுது. அது பாதிப்பு நரம்பு மண்டலத்தை அடைந்தவுடன் மட்டுமே தொடங்குது. என்ன பாதிப்பு? இயற்கையாகவே உடம்புல அடினோசின் அப்படிங்கிற ஒரு பொருள் ஒரு சுரப்பி தயாராகுது. இந்த அடினோசினுடைய வேலை என்ன அப்படின்னா, நரம்பு மண்டலத்தை நார்மலாக கொண்டு போகிறது, சுறுசுறுப்பாக வச்சுக்கிறது, நார்மலாக கொண்டு போகிறது. அந்த மாதிரி. ஏன்னா பொதுவாக இந்த நரம்புகளுடைய அதிகபட்ச இதை கூட தடுக்கும் அடினோசின். அதாவது நரம்பு கொஞ்சம் தளர்வாக ஒரு ஒழுங்காக வச்சுருக்கோம். இதய துடிப்பு குறையணும்னாலும் இந்த அடினோசின் வழிவகுக்குது. தூக்கம் மற்றும் தளர்வு உள்ளவர்களை தூண்டுகிறது. எது? இந்த அடினோசின். அடினோசின்ங்கிற நம்ம உடம்புல சுரக்கிறது வந்து தூக்கத்தை கட்டுப்படுத்துது, இருதய துடிப்பை கட்டுப்படுத்துது, நரம்பு மண்டலத்தை கொஞ்சம் தளர்வாக வச்சுருக்கு, ரிலாக்ஸ்டு அந்த பொசிஷன். இந்த caffeine வந்து நரம்பு செல்லில் மேலே இருக்கிற அந்த அடினோசினோட, நரம்பு செல்லுக்களுக்கு மேலே அடினோசின் இருக்குது. அந்த அடினோசினோட ஒரு பிணைப்பை ஏற்படுத்துது. இதுதான் என்ன இது என்ன எதிர்விளைவு உண்டு பண்ணுது. அடினோசின் என்ன பண்ணுதோ அதை விட எதிர்விளைவு உண்டு பண்ணுது. என்னது? இது இரத்த அழுத்தத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்கலாம், மூளையின் செயல்பாட்டை தூண்டலாம், பசி உணர்வை குறைக்கலாம் மற்றும் விழிப்புணர்வை மேம்படுத்தலாம். இதன் மூலம் நீண்ட நேரத்திற்கு கவன சிதறல் இல்லாமல் இருக்கலாம். இதுதான் ஒரு கப் காஃபியை குடிச்சிட்டு வேலை செய்யணும். இதன் மூலம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. இந்த அடினோசினோடு சேரனால அடினோசின் வந்து உங்களுக்கு தளர்வாக இருக்கும், ரிலாக்ஸ் கொடுக்குறது. இந்த அடினோசினோட இந்த caffeine சேரும்போது இந்த மாதிரி விளக்கங்கள் ஏற்படுது. ஸோ ஒரு நாளைக்கு நீங்கள் 2லேருந்து 5 கப்பு காஃபி குடிக்கலாம் அப்படிங்கிறது ரெக்கமெண்டேஷன். அது இறப்பின் அபாயத்தை கூட குறைக்கும். டயபெட்டிக், இருதய நோய்கள் மற்றும் சில புற்றுநோய்கள் அபாயத்தை குறைக்கிறதுல இதில் பங்கு இருக்குது, காஃபினோட பங்கு இருக்குது. ஸோ காஃபி நல்லது தான், ஆனால் அளவோடு எடுத்துக்கிட்டா அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் நம்ம கண்ட செய்தி. ஏன் காஃபியை பற்றி பேசணும்னா, காஃபி அன்றாட வாழ்க்கையில் ஒன்றாயிடுச்சு, அதனோட நன்மை தீமை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. மீண்டும் உங்களை ஒரு நாள் மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.